ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் எடுத்த வீடியோ. வேலைக்கு போயிட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிச்சனுக்கு வரும்போது மணி 6:30. அப்படியே வாங்க, சீக்கிரமாக விரத சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் என்னவோ தெரியல, இந்த விரத சாப்பாடு ரெடி பண்ணணுன்னா மட்டும் 6 மணி, 6:30, 7 மணிக்கு ஆரம்பித்தாலும் கட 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 கடன்னு ஒரு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரத்தில் நம்மளுக்கு என்னெல்லாம் சமைக்கணும்னு தோணுதோ அது எல்லாத்தையுமே சமைச்சு முடிச்சிடுறோம். அது எப்படியோ தெரியல. ரெண்டு வகை வெஞ்சனம், பாயாசம், அப்பளம், சாப்பாடுன்னு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கையிலேயே பையன் வேறு வந்து எனக்கு வடை வேணுமான்னு கேட்டான். சரி வடை தானேன்னு சொல்லி கொஞ்சம் பஜ்ஜி மாவும் இருந்துச்சு. அதுலேயே ரெண்டு வெங்காயத்தை நறுக்கி போட்டு பஜ்ஜி மாவும் கலந்து வெங்காய வடையும் போடுறதுக்கு இது பண்ணிட்டேன். பட்டாணி பருப்பு குருமாவுக்கு உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சு இறக்கி வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே எடுத்து போட்டாச்சு. இந்த பட்டாணி பருப்பு கொதிக்கும் போது தான் கொஞ்சம் மேலே தெறிக்கும். அதனால் மூடி போட்டு மூடி வச்சு எல்லாத்தையுமே ஃபைனலாக ரெடி பண்ணி எடுத்துட்டேன். லாஸ்ட்டாக வெங்காய வடையும் போட்டாச்சு. வாங்க என்னெல்லாம் சாப்பாடுன்னு பார்க்கலாம். பையன் கேட்ட மாதிரி மொறு மொறுன்னு வெங்காய வடையும் போட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கையில் தான் இந்த அப்பளத்துக்கு அடிபடியே ஆயிடுது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அப்பளமும் பொரித்து வச்சுட்டேன். பாயாசம், சுட சுட வெள்ளை சாதம், எல்லா காய்கறிகளையுமே போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். முட்டைக்கோஸ் வெஞ்சனத்துக்கு கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு வச்சுருந்தேன், சூப்பராக இருக்கும். பட்டாணி பருப்பு உருளைக்கிழங்கு போட்டு அது ஒரு கிரேவி, ரசம், அப்புறம் கொஞ்சமாக உப்பு, நெய்வேத்தியத்துக்கு பாயாசமே எடுத்துட்டேன். வாங்க பூஜைக்கு.
சாமி கும்பிடலாம். சாமி,
நல்லபடியாக பூஜையை முடிச்சுட்டு விரதம் விட்டாச்சு. மறுநாள் காலையில் சனிக்கிழமை 19 மார்கழி 19ஆம் நாள் நல்லபடியாக 5 மணி போலயே எழுந்திரிச்சு கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் தீபம் வச்சுட்டு பூஜையும் முடிச்சுட்டேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.